ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. அந்த வகையில் இன்றைய தினம் 7/2/2024 தை மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால் முழுக்கவும் பூராட நட்சத்திரம் நிறைந்து காணப்படுதுங்க. இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிடணும், சரிங்களா? யாருக்கு இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சற்றே மேன்மை அதிகமாக நடைபெற இருக்கின்ற நாளாக அமைகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நலம் பெறும் நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேதுவின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாய் அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று பார்த்தால் ரிஷபம் மற்றும் கடகராசி நேயர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோச்சார சந்திரன் 6, 8ஆம் இடங்களில் நகர்வு பெறுகிறார், அமருகிறார். ஆக இது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு கோச்சார ரீதியாக கிடையாது. சிந்தனை தடைபடும், அதனால் செயல்கள் தடைபடும். கொஞ்சம் கூடுமான வரையிலும் எதையும் சிந்திச்சு நிதானிச்சு யோசித்து அதன் பிறகு நடக்கிறது மிக மேன்மையை தரும் ரிஷபம் மற்றும் கடகராசி நேயர்களுக்கு, சரிங்களா? அதனை அடுத்ததாக இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கும் பட்சத்தில் இன்றைய நாள் தேய்பிறை பிரதோஷமாக அமைகின்றது. ஆக மாலை வேளையிலே சிவாலயம் சென்று பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்வது நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசியினை சார்ந்த அசுபதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பண வரவை வழங்குகின்ற நாள். கடன் சுமையை நீங்கள் அடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. உயர்கல்வியில ஏற்றங்களை பெற்று தருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதிலும் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் வீட்டில் சுப நிகழ்வுகள் உறுதி செய்யப்படுகின்ற நல்ல நாள். பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் அப்பாவுக்காக சில செலவுகள் அதிகரிப்பது மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பசங்க ஜாலியாக இருக்கிறேன்னு சொல்லி இன்றைய தினம் படிப்பில் கொஞ்சம் கோட்டை விடுவாங்க, இன்றைய தினம் டெஸ்ட்டில் கொஞ்சம் கோட்டை விடுவாங்க. ஆக படிப்பில் கொஞ்சம் விளையாட்டுத்தனம் அதிகமாவதனால் படிப்பில் கொஞ்சம் டீவியேஷன்ஸ் ஏற்படுவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகம் சார்ந்து சற்றே அலைச்சல் காணப்படும், மற்றபடி பெரிய தொந்தரவு ஒன்றும் கிடையாது, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபம் தன்னை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஓரளவு வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. உத்தியோக மாற்றங்கள் அமைகின்ற நாளாக அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் மிக கடுமையாக இருந்த கடன் தொந்தரவுகள் ஓரளவு சற்றே குறைகின்ற நாளாய் அமையப்பெறுகின்றது. ஹெல்த்தில் என்ன தொந்தரவு வந்திருந்தாலும் அது பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு மேம்படும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த நாள் நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நீண்ட நாளாக எப்போ வேலை செஞ்சு வர வேண்டிய பெண்டிங் பேமெண்ட் இருந்திருக்குங்க. அந்த பெண்டிங் பேமெண்ட் வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதாவது வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும். உடல்நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் குறையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கேட்ட இடத்திலிருந்து கடனோ அல்லது உதவியோ கிடைக்கின்ற பண உதவி கிடைக்கின்ற நாளாய் இந்த நாள் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு அமைகின்றது. மிருக சீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்த மிருக சீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்லுகிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் இல்லைங்க. சற்றே கடன் தொந்தரவை அதிகப்படுத்துவது மாதிரியான நாள். உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஹெல்த் ரிலேட்டடாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் சற்றே கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடுகள், பணம் கொடுக்கல் வாங்கல் இவற்றை செய்வதை தவிர்ப்பது மேன்மை. செய்யாமல் இருக்கணும், சரிங்களா? செஞ்சீங்களா ஏதாவது ஒரு பணச்சிக்கல்லை நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்து நடந்துக்கிடுங்க. திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்பு கைகூடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கிய வண்ணம் காணப்படும். இந்த கணவன் மனைவிக்கு இடையில பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போரெல்லாம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை மேலோங்குகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஓரளவு காசு பண புழக்கம் கையில் இருக்கக்கூடிய, பண நடமாட்டம் இருக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை துணை எல்லாமே ஓகே தாங்க. ஆனால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன நெருடலான கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் வாழ்க்கை துணையோடு எந்த கருத்து பரிமாற்றம் செய்தாலும் சரி, அதில் கொஞ்சம் கோபதாபங்கள் இல்லாமல் பார்த்து பேசுகிறது, நிதானித்து பேசுகிறது ரொம்ப மேன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதேபோல் வருகின்ற வாடிக்கையாளரிடம், குறிப்பாக எதிர்பாலினத்தை சார்ந்த வாடிக்கையாளரிடம் தொழில் செய்பவர்கள் சற்று ஒரு எல்லைக்குள் பேசுகிறது நல்லதுங்க. இல்லைன்னா தொழில் செய்கின்ற இடங்களில் சின்ன சின்ன குட்டி கலாட்டாக்கள் நடைபெறுவது மாதிரியான நாள் இந்த நாள். பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் கடகராசியிலே இன்றைய தினம் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை பெறுவீர்கள். உத்தியோக நிமித்தமாக நல்ல லாபங்களையும் தொழில் சார்ந்த ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இந்த டீவில் வண்டி வாங்குறது, டீவில் பொருட்கள் வாங்குறது, அந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த நாளாய் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்தியோகத்தில் எந்த விதமான கடினத்தன்மையும் இல்லாமல் இலகுவாக இளைப்பாறியவனுமே இன்றைய தினம் வேலைகள் டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். அந்த அளவுக்கு உத்தியோகத்தில் ஏற்றம் மிகுந்த நாள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்தும். கடன் வாங்கி இந்த பொருள் வாங்குகின்றேன், கடன் வாங்கி தொழிலை முதலீடு செய்கின்றேன், கடன் வாங்கி அதை செய்கின்றேன், ஆடம்பர தேவைக்காக கடன் சுமைகளை இன்றைய தினம் அதிகப்படுத்துவீர்கள். குழந்தைகளுக்கு உடல் நிலையில தொந்தரவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் செய்ய வேண்டிய கடமையை விட்டுட்டு சும்மா ஓபி அடிச்சுக்கிட்டு மாட்டிக்கிடுவீங்க உயர் அதிகாரிகிட்ட. ஆக இன்றைய நாளில் இந்த விஷயங்களில் சற்று கவனமாய் இருக்க வேண்டியது அவசியமானது.
சிம்மம், சிம்மராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோக நிமித்தமாக நல்ல மேன்மையும் பெயர் புகழும் பெறுகின்ற நாளாய் அமைகின்றது. காதல் வெற்றி பெறுகின்ற நாளாய் அமைகின்றது. உங்களுடைய முயற்சிகள் நன்மதிப்பை பெறுகின்ற நாளாய் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிதனை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுகின்ற நன்னாளாய் இந்நாள் அமையப்பெறுகின்றது. பூரம், பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குழந்தைகள் வழியிலிருந்து சின்ன சின்ன செலவுகள் அல்லது மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். உங்களுடைய குழந்தைகளுடைய நிலைப்பாட்டை கண்டு இன்றைய தினம் சற்று மன வருத்தம் அடைவது மாதிரியான ஒரு சூழல் இன்றைய தினம் ஏற்படும். அதேபோல் உத்தியோகத்தில் பேரு புகழ் பேரு புகழ்னு பேருக்காக சில விஷயங்களை கமிட் பண்ணிட்டு பண வரவுல மந்தமாயிருவீங்க. அதனால் பேர் இருக்கணுங்க. அது உங்கள் தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்கிறது. பணத்தை குறைச்சி செய்கிறேன்னு சொல்லிட்டு நட்டத்துக்கு செய்கிற மாதிரி இன்றைக்கி ஒத்துக்கிடுவீங்க. அதை கூடுமான வரையிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உழைப்புக்கு தேவையான பணத்தை நீங்கள் பெறுவது உங்களுடைய உரிமை என்பதனை உணர்ந்து செயல்பாட்டில் ஈடுபட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது. சரிங்களா? உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு காதல் வெற்றி பெறுகின்ற நாள். இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கைகளை ஏற்படுத்தி கொள்ளுகின்ற நாள். மன நிறைவாக இருக்கின்ற நாள். எதிரும் மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. வீட்டுக்கு தேவையான பொருட்சேர்க்கைகளை எல்லாம் இன்றைய தினம் பெற்றே தீருவீர்கள். அந்த அளவுக்கு ஏற்றம் மிகுந்த நாள் இன்றைய நாள். ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீட்டுக்கு தேவையான உயர் ரக செலவுகளை கொடுக்கின்ற ஆடம்பர பொருட்களை பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து முதலீடுகளை செய்வீர்கள். அந்த முதலீடுகள் உங்களுக்கு நல்ல வருமானத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீகத்திலிருந்து சில சொத்துக்களோ பொருள் வரவுகளோ அல்லது நற்செய்தியோ சொத்துக்கள் சார்ந்து கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உண்டு. உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறக்கூடிய நாள். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினமாக இந்நாளில் உங்களுக்கு அமைகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாம் ராசிதனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு எதை தொட்டாலும் ஒரு அலைச்சல், எதை தொட்டாலும் ஒரு மன நெருடலான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளாகவே நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். ஆக எதை செய்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படல் மிக அவசியமானது. பொருளாதார ரீதியாக தொழில் அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது மேன்மை தரும். சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திற்கும் கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுக்கணும். கடுமையான முயற்சிக்கு பிறகு நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடைகின்ற நாளாய் அமைகின்றது. இட மாற்றங்கள் இன்றைய தினம் உண்டு. பயணங்கள் இன்றைய தினம் உண்டு. பயணங்களால் சில நன்மைகளும் இன்றைய தினம் உண்டு. அளவுக்கு அதிகமான விஷயங்களில் முதலீடு செய்கிறது, அளவுக்கு அதிகமான தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸை கொடுக்கறத மட்டும் சற்றே தவிர்ப்பது மேன்மை தரும்.
விசாகம், துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து உதவிகளை எதிர்பார்ப்பீர்கள், அது தடைபடும். நண்பர்கள் வழியிலிருந்து சின்ன சின்ன கசப்புக்கள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக, அதாவது பண விஷயத்திலேயோ அல்லது பெண்கள் விஷயத்திலேயோ சின்னதாக ஒரு அவப்பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இன்றைய தினம் உண்டு. ஆக எங்கேயும் பணம் வாங்கியிருக்கீங்கன்னா திரும்ப கொடுத்துருங்க, அல்லது நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் திரும்ப வராது போய் மெனக்கெட்டு கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது, குறிப்பாக தொழில் செய்கின்ற இடங்கள்ல. சரிங்களா, அதில் கவனமாக இருக்கணும். விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமான ஓட்டம் இனிதே அமையப்பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்க்கை துணை வழியிலிருந்து நல்ல வருமானமோ அல்லது லாபமோ ஒரு வரவோ நன்மையோ உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைய தினம் பணம் கொடுத்தவர்களெல்லாம், அதாவது உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கினவங்களாம் திரும்ப கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நாள். சுப நிகழ்வுகள் வீட்டில் நடைபெறுவது அல்லது உறுதி செய்யப்படுவது மாதிரியான ஒரு யோக நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது. கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு வருமானம் உண்டு. ஆனால் என்ன வருமானம் வந்தாலும் அது செலவுகளாக மாறி போயிடும். ஆக வீண் ஆடம்பர செலவுகளை செய்வீர்கள். வீட்டுக்கு தான் செய்வீங்க. 10,000 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்கியிருக்கலாம், ஆனால் 18,000 ரூபா கொடுத்து அந்த பொருளை வாங்குவீங்க. ஆடம்பரம் எதிர் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே ஒரு சோஃபாவாக இருக்கலாம், வண்டி, ஏதோ ஒன்று. ஆக மொத்தத்தில் அன்பு நண்பர்களே, ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது இன்றைய தினம் மேன்மையானது. குடும்பத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல மகிழ்ச்சி மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாள். ஆனால் அந்த செலவுகளையும் விரயங்களையும் கொஞ்சம் மேலாண்மை செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்திலும் நல்ல மேன்மையும் ஒரு நல்ல அமைப்பும் உண்டு. இன்றைக்கி தான தர்ம வள்ளல் மாதிரி நிறைய பேருக்கு எடுத்து எடுத்து கொடுத்துருவீங்க. அந்த பணம் திரும்ப வர்றது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். அதனால் கடன் கொடுக்கும்போது முறையான நபர்களுக்கு தேர்வு செய்து அதனை கொடுப்பது மேன்மை தரும். சரிங்களா, அதில் பார்த்துருந்துக்கிடணும். தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமைவீர்கள். பார்ப்பதற்கு இன்றைய தினம் கலையாக இருப்பீர்கள். அழகு வண்ணம் மிகுந்த வண்ணம் காணப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் நமக்கு தெரியும் அப்படிங்கிறத விட எல்லாமே நமக்கு நல்லதாக தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இதிலும் செயல்படுகின்ற நாள். ஒரு புத்துணர்வாக இருப்பீர்கள். பண வரவு சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் நல்ல மேன்மை பெறுகின்ற, லாபங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அந்த வகையில் இந்த நாள் ஒரு சிறந்த நாள் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிடுவேன். சரிங்களா. பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் உடல் நிலையில கொஞ்சம் கவனிச்சிருக்கணுங்க. தொழில் ரீதியாக ஒரு மந்தமோ பொருளாதார ரீதியாக டல் அடிக்கிறதுக்கோ அல்லது நெருக்கடியை ஏற்படுத்துறதுக்கோ இன்றைய தினம் வாய்ப்பு அதிகம். எங்கேயாவது கடனை உடனே வாங்கி பெருசாக போய் சிக்கிக்கிடாதீங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ பழகிக்கிறது இன்றைய தினம் மேன்மை தரும். சரிங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. உத்திராடம், தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராடம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு பரவாயில்லை என்கின்ற மாதிரியான நகர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து நல்ல சுப நிகழ்வுகளும் சுப செலவுகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள் இந்த நாள்.
திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. உத்தியோகம் சார்ந்து சற்று செலவினங்கள், ஒரு சுப செலவினங்களை செய்வது மாதிரியான ஒரு யோக நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு யோகம் பெற்ற நாளாகவும் பொருளாதார ரீதியாக பதவிகள் ரீதியாக நல்ல உயர்வுகளை கொடுக்கின்ற யோக நாள். அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபம் லாபம்னு லாபத்தை எதிர்பார்த்து இன்றைய தினம் ஓடி ஓடி ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளில் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். கூடுமான வரையில் உடல் நிலையில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது, குறிப்பாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும். சரிங்களா? சதயம். சதயத்தை பொறுத்த மட்டிலும் வேலை, தொழில், பொருளாதார ரீதியாக நல்ல உயரங்களை கொடுக்கின்ற நாளாகவும் லாபங்கள் சற்றே அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். ஆரோக்கிய நிமித்தமாக இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் விலகி ஆரோக்கியம் மேம்படுகின்ற தினமாகவும் பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ் வந்து சேரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது. புரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எல்லாம் சிறப்புங்க. ஆனால் இந்த உடல்நிலையில மட்டும் அப்படியே சின்ன சின்ன சின்னதாக தொந்தரவுகள், தொழில் ரீதியாக நல்ல வருமானம் உண்டு. ஆனால் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்கள் அதிக அளவில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஒரு லிமிட்டுக்குள்ளே ஆல்ரெடி தொழில் போய்கிட்டு இருக்கிற வட்டத்துக்குள்ளே போய்கிட்டு இருங்க. நீங்கள் போய் திடீர்னு ஒரு 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணீங்கன்னா இன்றைக்கி பொருளாதார ரீதியாக நெருக்கடி வந்துடும். பார்த்து இருந்துக்கிடணும், உடல்நிலையிலையும் பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திரட்டாதி மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது சொல்ல முடியும். அப்படி அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தொழில் உத்தியோக நிமித்தமாக ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி, தொழில் உத்தியோகத்தில் பெருசாக சிரமமே படாமல் எளிமையாக உங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு அழகாக பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறது மாதிரியான நாள். மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். தொழில் செய்கின்ற இடங்களில் உங்களுடைய பெயர் புகழ் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் உத்தியோகத்தில் ஒரு அழுத்தம் காணப்படுகின்ற நாள். தொழில் நிமித்தமாக சின்ன சின்ன கடன் சுமைகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். ஆக அவசரப்பட்டு இன்னைக்கு தொழிலில் பொருளாதார முதலீடுகள் எதுவும் பெருசாக போற்றாமல் இருந்தது நல்லது. வேலை செய்கின்ற இடங்களில் உயரதிகாரியை மதித்து நடப்பது மிக மிக மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.